நான் சொல்கிற மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. இப்போ நான் வந்து பேக்கை மடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு டாட் பிடிச்சிட்டு ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு கையை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த ஸ்டிப்பை ஜாயின் பண்ணுவேன். ஃபஸ்ட்லேயே பண்ணிடுறீங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்லேயே பண்ணியிருந்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கொஞ்சம் மேலே ஏறிக்கும், கொஞ்சம் ஸ்டிப்பு அட்டாச் பண்ணக்குள்ளே கீழே வந்துடும். இந்த இந்த அளவு ப்ளவுஸில் இந்தமாரி இருக்குது பாருங்கள், இந்தமாரி வந்துடும். அந்த ஃபால்ட்டு வரக்கூடாதுன்ட்டு தான் நான் இப்போ இந்த வீடியோ பண்ணுறேன். இந்த இந்தமாரி வந்துடும். ஸ்டிப்பு மேலே இருக்குது பார்த்தீங்களா, பேக் இறக்கமாக இருக்குது பாருங்கள். அதுமாரி வரக்கூடாதுன்னு தான் நான் இந்தமாரி மெத்தடில் சொல்கிறேன். இப்போ இந்த அளவெல்லாம் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இது ஒரு அளவு, இது ஒரு அளவு, இது ஒரு அளவு. ஆல்ரெடி வெட்டி வச்சுட்டேன். இப்போ இதை அப்படியே அட்டாச் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு மட்டும் பாருங்கள். ஜாயின் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு ஸ்டிப்பு ஜாயின் பண்ணிட்டேன், அளவு எடுத்து வெட்டி. இப்போ இது ரெண்டும் ஈவனாக இருக்கான்ட்டு பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க ரெண்டும் ஈவனாக இருக்கு பாருங்க, எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. கரெக்டாக இருக்குங்களா? அதுக்கு தான் அப்படி எடுத்து ஸ்டிப்பு ஜாயின் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த பாரு, இந்த ஜாக்கெட்டில் எப்படி இருக்குது பாருங்க, இந்தமாரி வந்து வராது மேக்ஸிமம். இந்தமாரி ஜாயின் பண்ணிங்கன்னா இந்தமாரி இந்த மெத்தடெலாம் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.